அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 தேதி, அதாவது 7 எண்கள் கொண்டவர்களை பற்றி வரைக்கும் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு எட்டா கனியாக பல பேருக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப இரக்க குணம் கொண்ட, பயந்த உள்ளம் கொண்ட, சட்டத்திற்கு ரொம்ப நம்பிக்கையான, இன்னும் சொல்ல போனா ஒரு தப்புனா அது ஏன் இந்த பக்கம் செய்வானே அப்படின்னு உண்மை குணம் கொண்ட, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசனாக ஞானியாக வாழக்கூடிய 8ஆம் எண்ணில் பிறந்தவர்களை பத்தி பார்க்க போறோம். அது என்னங்க 8ஆம் எண், யார் அது அப்படின்னு கேட்கலாம். 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதியில் பிறந்தவர்கள் தான். ஏறத்தாழ இவர்கள் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களாக இருப்பாங்க. இவங்க உதவிங்கிற ஒரு வார்த்தை இவங்கள்ட்ட தான் இருக்கு. இன்னமும் மறுக்காம செய்வாங்க. என்ன ஒண்ணு, ஒரு முடிவு எடுக்கிறதுல ரொம்ப காலதாமதம், முடிவு எடுக்கிறதுல காலதாமதம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா திட்டத்தை தீட்டிக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரம் முடிவுக்கு வரணும். இந்த பதிவு பார்த்ததுக்கு பிறகு சீக்கிரம் முடிவுக்கு வரணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயம், இதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பயம் வந்துடவே கூடாது உங்களுக்கு. உடல் பயம் வந்துருச்சுன்னா பிரச்சனை, அதை தூக்கி எறிஞ்சிருங்க. நல்ல மனிதர்களை பற்றி சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள், இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு ஒரு தரம் பார்க்கக்கூடியவர்கள். ஆனா இந்த உலகத்துக்கு அந்த வார்த்தை கொஞ்சம் செட் ஆகாதுங்க. நீங்க எல்லாரையுமே சீர்தூக்கி பார்க்க ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டம். கரெக்டு தானே நான் பேசுறது? எல்லாரையும் சீர்தூக்கி பார்த்தா அப்புறம் நல்லவங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த காலத்துல ரொம்ப எடை போடுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அடிக்கடி மனசுல நிறைய குழப்பங்கள் வரும். நம்ம ஏதோ தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும். திடீர்னு ஆண்டவன் பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தை கொடுத்துருவான். பட்டுன்னு ஒரு 5 வருஷத்துல புரிஞ்சிருவான். இந்த 8, 17, 26 பிறந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய லாபம் கொடுத்துருவாரு. கொடுத்த உடனே அடுத்த நாள் கொஞ்ச நாள் பிடிங்கிறாரு பாருங்க. அப்ப என்ன பண்ணணும்? கொடுத்ததை இதுக்கு பிறகு தக்க வச்சுக்கிறதுக்கான வேலைகள் நம்ம செய்யணும்னு அர்த்தம். அந்த இடத்துல தான் மறந்துடுவோம். கேஸ் ட்ரபுள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா பயந்த ஆன்மீகம் பிடிக்கும், அதுக்குள்ள போயிடாதீங்க. அப்படின்னா என்ன, மந்திரம், மாந்திரிகம், செய்வனை, கோளாறு, இது மாதிரிலாம் சில பேர் சொல்லுவான். இந்த பக்கம் நம்பவே நம்பாதீங்க. தம்பி, கடவுளை நம்புறேன், என்னுடைய அம்மா அப்பா எனக்கு துரோகம் பண்ணாங்கன்னா, பத்தவங்க அவங்க எனக்கு துரோகம் பண்றாங்கன்னா அந்த பாவம் அவங்களுக்கு. படைச்சவன் எனக்கு துரோகம் பண்ணா, படைச்சவன் அவன் துரோகம் பண்ணா அவனுக்கு தான் பாவம். அதனால நான் கவலைப்படல அப்படின்னு இருங்க.
கடவுளை கண்டு பயந்து உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். அதுதான் உண்மை. அது கெட்ட வழியில் கடவுள் உங்களுக்கு கொண்டு போகவே மாட்டார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீர தீரமான சில விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. பயந்த சுபாவம் கண்டிப்பா உண்டு. ராஜ தந்திரங்கள்லாம் ஏற்படும். பெரிய மனிதர்களை திடீர்னு சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அந்த வாய்ப்புகளை நீங்க தான் தக்க வச்சுக்கணும். பணத்துல ரொம்ப கவனமா இருங்க, செலவு பண்ணிடாதீங்க. சில பணங்கள் இருக்குன்னே காட்டிக்க கூடாது. ரொம்ப கஞ்சத்தனமாவே இருங்க, தப்பு கிடையாது. அது மாதிரி நிறைய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். கண்டிப்பா நீங்க தாங்க பண்ணணும், நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு உங்களை தேடிய பொறுப்பை கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து இந்த கீழ்நிலையில் உள்ளவர்கள்ட்ட பழகாதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், 8, 17, 26 பிறந்தவர்கள் உங்களை விட உயர்வானவர்கள்ட்ட எண்ணங்கள் அடிப்படையில தகுதியின் அடிப்படையில உள்ளவர்கள்ட்ட பழகுங்க. ஏன்னு கேட்டா நம்ம வந்து ஒருத்தன் கெட்ட எண்ணம் உள்ளவன்ட்ட போய் பழகணும்னா என்ன ஆகும்? நமக்கு கெட்ட எண்ணம் வந்துடும். ஒருத்தன் வந்து மந்திரம் மாந்திரிகத்திலே ஈடுபட்டுட்டே இருக்கிறான், அவங்ககிட்ட போய் பழகிறோம்னா நம்மளும் அப்படியே ஆயிடும். அவன் நம்மளையும் மாத்திடுவான். ஒரு யோகா வாத்தியார்ட்ட போய் பழகுறீங்க அப்படின்னா அவர் யோகா சொல்லி கொடுப்பாரு, சரி அதுல லாபம் கிடைக்கும். சோம்பேறிட்ட போய் பழகுறோம்னு வச்சுங்க, அவன் சோம்பேறி பழக்கத்தை தானே கொடுப்பான். அப்ப நம்ம நட்டம் தானே. அப்ப அது வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் உடல் அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். எதுவும் வந்து முடியாததெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. அது இரும்பு ஹேண்டில் பண்றதுல ரொம்ப கவனமா இருங்க. நான் மட்டும் இந்த எக்ஸசைஸ் பண்றேன், இந்த எக்ஸசைஸ் பண்றேன், நான் அப்படி இப்படி பண்ணலாம் பண்ண வேணாம். தில்லா முடிவெடுக்கிறேன்னு போட்டு தப்பா முடிவெடுக்கக்கூடாது. ரொம்ப கவனமா இருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமா சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் பார்த்து பண்ணணும். அது மாதிரி பண்ணிடக்கூடாது. அதுல சட்டத்துக்கு புறம்பாக இருப்பவர்கள்ட்ட பழகவும் கூடாது. யாராவது ஒண்ணு பண்ணிட்டு நம்ம மேல தப்பு போட்டுருவோம். அது மாதிரி பதவிகள் வரும், பணம் வரும், எல்லாமே ஒன் டைம் பாஸ்வேர்டு மாதிரி. நெக்ஸ்ட் டைம் வர்றதுல கொஞ்சம் சிரமப்படும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தக்க வச்சுக்கிங்க. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அக்செப்ட் பண்ணிடணும். இல்லைன்னா யார் பேச்சையாச்சும் கேட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள போய் சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும். வீட்டில் இருக்கிறவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அப்போ இல்லற வாழ்க்கையை சாதகமாக கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற அந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக 1, 3, 6, 9 ஆகிய தேதிகளை கல்யாணம் பண்ணணும். தேதிகள் பண்ணும்போது எப்படி பண்ணணும்? 1, 3, 6, 9 ஆகிய தேதிகளை கல்யாணம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு பெஸ்ட் ஆகாது, அது வேண்டாம். மேரேஜ் லைஃப் அதை கொண்டு போகாதீங்க. அதாவது 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதியில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்பு, நல்ல நட்புகள் வர்றது ரொம்ப சிரமம். 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ல பிறந்தவர்கள் நல்ல நட்புகள் வர்றது ரொம்ப சிரமம். என்னன்னா பழகி உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு தான் பழகுறாங்கன்றது அர்த்தம். உங்க முயற்சியை தவிடுபடியாக்கி உங்களை கீழே தள்ளுறது தான் இருக்கிறான். அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. அதனால நட்புலாம் வேண்டாம். அதே நேரத்தில் பூரணமா நம்பினீங்கன்னா கைவிட மாட்டாங்க. ஆனா பட் என்ன ஒண்ணு, நம்பிக்கை வந்து விரோதமா போயிடும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. தொழில் வந்து சொந்த தொழில் விஷயங்கள் சக்சஸாக பண்ணலாம். நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது மாதிரி அதிகாரத்தில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இடைநிலை அதிகாரமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பாங்க, உங்களுக்கு கீழே ஒரு அதிகாரி இருப்பாங்க, நீங்கள் இடையில வருவீங்க. அப்போ வந்து ரெண்டு பேரையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம போகணும். இந்த வார்த்தை புரியுதா? ரெண்டு பேரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நம்ம மட்டும் இல்லை இல்லை முடியாது அப்படின்னு ஒருத்தன் தப்பே பண்றவனா இருப்பான், அவங்ககிட்ட போய் நீங்க சட்டமும் பேச முடியாது. ஒரு அதிகாரி தப்பு பண்றாருன்னு வச்சுப்போமே, அவர் சூழ்நிலை, அதை நீங்க போய் ஏன் சார் தப்பு பண்றீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஒண்ணு கண்டுக்காம போங்க, இல்லை அவருக்கு சப்போர்ட்டா போகணும், வேற என்ன பண்றது? இப்பெல்லாம் உலகம் அப்படிதான் போகுது. உடல் ஜீரண பிரச்சனைகள் ஏற்படும், ஒரு சோர்வு, மூட்டு வலி, வாய்வு பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மலச்சிக்கல்கள் அடிக்கடி ஏற்படும், கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான தண்ணி குடிக்கணும். சாப்பாடு ஃப்ரெஷ்ஷு ரொம்ப நீட்டாக கொண்டு வந்தீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். உணவுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொண்டு வாங்க. மற்றபடி கெடுதலே கிடையாது. 8, 17, 26 பிறந்தவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். எல்லாரையும் யோசிச்சு பழகணும். காசு விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்கும், உயர்தரமாக இருக்கும். எண்ணிய காரியங்கள்லாம் ஏற ஏற உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா நியாயமான கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உடனடியாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அநியாயமான கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சக்சஸே ஆகாது. அதனால அதுக்குள்ளேயே நம்ம போக வேணாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா புகழ் பெறணும்னு ஆசைப்பட்டு எதுவும் செய்யாதீங்க, அது கிடைக்காது. நீங்க பண்ற காரியங்கள் வேஸ்ட்டு தான். அதை நீங்க சும்மா சாதாரணமாக உங்க உண்மையை செய்யுங்க, புகழ் தானே நிறைய வரும். ரொம்ப முக்கியம், விநாயகர் பெருமானை நிறைய வணங்குங்க, ஆஞ்சநேயரை நிறைய வணங்குங்க. 8, 16, 28, 17, 26 பிறந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு அதிகமாக செய்யுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. ப்ளூ கலர், ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டு 8, 17, 26 தேதிகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அது வந்து சரி, அலைச்சல் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், பகை ஏற்படும், உடல் உஷ்ணம் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக வந்து வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது எங்கள் சகோதரருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீல கலரு, மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரு, காப்பி போட்ட கலரு, கருப்பு கலரு, காப்பி போட்ட கலரு இதெல்லாம் வேணாம், பாக்கு கலரு இதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ளூ நீல கல்லு தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். நவரத்ன மோதிரம் போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 8, 17, 26 பிறந்தவர்கள் தனித்துவமாக செயல்படுவது நல்லது. கூட்டு போட்டுக்கிட்டா சரி வராது. கூட்டு போட்டுக்கிறது பூட்டு போட்டுக்கிற மாதிரி. வேற யாராவது கூட்டு போட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா நம்மளே நம்மளை பூட்டு போட்டுக்கிற மாதிரி, அது வேண்டாம், சரிங்களா? உயர் ரக விஷயங்களுக்குள்ள நான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, இன்னொருத்தவன் என்ன முடிவு எடுக்கிறானோ அதுக்கு உங்களை கொண்டு போயிடுவான். அப்ப என்னன்னா உங்க முடிவு அங்க வேலை செய்யாது, உங்க பேச்சு அங்க வேலை செய்யாது.
நீங்கள் டிராவலில் போறீங்க, மதுரை போறீங்கன்னு வச்சுக்கோமே, நான் முடிவு பண்ணுவேன், இப்போ நான் உங்களோட வரேன் அப்படின்னா மேலூரில் டிஃபன் சாப்பிடணும்னு நான் முடிவு பண்ணால் அங்கே தான் டிஃபன் சாப்பிடுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் போய் மதுரையில் ஒரு நாள் சூப்பர் ஹோட்டலில் சாப்பிடலாம்னு நினச்சிருப்பீங்க. நினச்சது மட்டும் தான் நீங்கள், செயல்படுறது நான் தான். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம கவனமாக இருக்கும். இவ்வளோதான். இதை மட்டும் பண்ணுங்க, பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதில் எந்த ராசியில பிறந்திருந்தா நல்லா இருக்குங்க? 8, 16, 17, 8, 17, 26 பிறந்தவர்கள் எந்த ராசியில் பிறந்தால் நல்லா இருக்கும்? ஃபர்ஸ்ட் துலா ராசி. நீங்க மட்டும் துலா ராசியில பிறந்திருந்தீங்கன்னா ஜெயிப்பீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அடுத்த ரிஷப ராசி, எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஹேண்டில் பண்ண முடியும். கடைசி வரைக்கும் கடவுள் கீழே இறக்கிட மாட்டார். ரிஷபம் துலாம் ரொம்ப பெஸ்டா இருக்கும். அடுத்தது மகரம் கும்பம், 8, 17, 26 பிறந்திருந்தீங்கன்னா உங்களை உயர்த்திடுவார், கீழே இறக்க மாட்டார். சார் எந்த ராசியில பிறந்திருந்தா எங்களுக்கு சிரமம் அப்படின்னா, சிரமம் இல்லை, ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது மேஷத்துல பிறந்திருந்தா எச்சரிக்கையா இருக்கணும். 8, 17, 26 பிறந்தவர்கள் மேஷ ராசியாக இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப தன்னுடைய கையை கொண்டே முயறணும். சனி தக்க நேரத்தில் ஒரு கோர்ட்டுக்கே சார்ந்தா கூட இழுத்துன்னு போய் தான் ஜெயிக்கும். நமக்கு சுலபமாக ஒரு விஷயத்த பண்ண மாட்டார். அதனால இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த சனி இன்னொரு இடத்துல பண்ண மேஷம். அடுத்தது சிம்ம ராசியாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8, 17, 26 பிறந்தவர்கள் சிம்மராசியாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறவங்க யாருங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. கன்னியா ராசி நல்லா இருக்குது, துலா ராசி நல்லா இருக்குது, தனுசு ஏற்கனவே தான் நான் மகரம் கும்பம் சொல்லிட்டேன், மீனம் பெஸ்ட்டு, ரிஷபம் பெஸ்ட்டு, மிதுனம் பெஸ்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் நமக்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரர் நீங்கள் 8, 16, 28, 17, 26 பிறந்திருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இவ்வளோதான், வேற ஒன்றும் இது இல்லை. என்ன பரிகாரம் பண்ணலாம்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி விநாயகர், ஹனுமான் வழிபாடு, சிவ வழிபாடு அவசியம் செய்யுங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்க ராசியில பிறந்த பெரிய பெரிய மகான்கள் யாருங்க? பொதுவாக இவங்களுக்கு என்னதான் குணம் சார் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தான் மனசுல நினைக்கிறத டக்குன்னு பேசிடுவாங்க. 8, 17, 26 உள்ளவங்க. அதனால பல பேருக்கு இவங்களை பிடிக்காது. என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆமா, ஒரு சமூகத்துக்காக போராடுறாங்கன்னா அதுவும் பிடிக்காது, ஒரு தொழிலுக்காக போராடுறாங்க பிடிக்காது. அப்ப இவங்க போராட்டக்காரர்கள் தான். அப்ப இவங்க லைஃப்ல என்னன்னா நல்லது சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாரு நல்லது சொன்னா ஏத்துக்கிறா? அப்ப இந்த ராசி, இந்த 8ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் யார் யார் பெரிய மனிதர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம பதிவு பண்ணிடுவோம். நிறைய அறிஞர்கள் பிறந்திருக்கிறாங்க. எம் தண்டபாணி தேசிகர் பாட்டு கலைஞர், அவர் வந்து 26ஆம் தேதியில பிறந்திருக்கார். சிவஞானம் சொல்லுவாங்க எம்பி, அவர் 26ல பிறந்திருக்கார். சோமசுந்தரம் தமிழ் அறிஞர், அவர் 17ஆம் தேதி பிறந்திருக்கார். பகத்சிங் 26ல பிறந்திருக்கார். போராட்டம் பார்த்தீங்களா, போராட்டம் சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி பாருங்க, அப்படிதான் வராங்க போராட்டம். அடுத்தது சுவாமி ஞான ஜோதிக்கர், அவர் 17ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர்கள்லாம் பிறந்திருக்கிறாங்க. திருக்குறள் முனுசாமி, அந்த ஐயா வந்து 26ல பிறந்திருக்கார். குரு நானக் ஒரு மதத்தையே உருவாக்கி இருக்கிறார் மகான், அவர் 8ஆம் தேதி பிறந்திருக்கார். ஜோதிட மேதை PV Raman, அவர் வந்து 8ஆம் தேதியில பிறந்திருக்கார். எலிசபெத் டெய்லர், அவங்க 17ஆம் தேதி பிறந்திருக்காங்க. வீரமா முனிவர், கிறிஸ்துவ மதத்தை பரப்பியவர், 8ஆம் தேதியில பிறந்திருக்கார். கிருஷ்ணசாமி கவுண்டர், சுதந்திர போராட்ட தியாகி, அவர் 17ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். அப்புறம் பாருங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாருங்க 17ஆம் தேதியில பிறந்திருக்கார். 17 புரட்சி தலைவர், சினிமா அரசியல புரட்சி செய்வார். நான் சொன்ன பார்த்தீங்களா, முன்னாடி சொல்ல பாருங்க, 8 16 28 17 26ல பிறந்தவர்கள் புரட்சி செய்பவர்கள். எனக்கு இப்பதான் தெரியுது. அப்ப புரட்சி தலைவர், பேர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்திருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய புரட்சிகள்லாம் பண்ணிருக்கிறார். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர் பிறந்திருக்கிறார். விக்டர் மேரி ஹியூகோ அவங்க பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது பரமஹம்ச யோகானந்த, அவர் வந்து ஞானி, 26ஆம் தேதி பிறந்திருக்கார். பெஞ்சமின் பிராங்க்லின் 17ஆம் தேதி பிறந்திருக்கார். ஈவேரா பெரியார் 17ஆம் தேதி. எம்ஜிஆரும் ஈவேரா பெரியாரும் ஒரே தேதியில் பிறந்திருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம், நானே இப்பதான் பாக்குறேன். பாருங்க, அப்ப வந்து எல்லாம் புரட்சியாளர்கள். அப்ப எண்ணங்கள் வந்து அப்ப டக்குன்னு எல்லாரையும் பிடிக்குதா பாத்தீங்களா? இவங்களெல்லாம் பட்டுன்னு நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனா அவங்களோட சிந்தனைகள் வந்து நல்லா இருக்கும் இல்லையா? அப்ப வந்து அப்ப இதுதான் இதில் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் 8ஆம் தேதி பிறந்துட்டேன், 17ஆம் தேதி பிறந்துட்டேன், 26ல பிறந்துட்டேன், சிச்சோ அப்படிலாம் இல்லவே இல்லை. நீங்க உயரக்கூடியவர்கள், நீங்க வந்து உலகத்தை திருத்தக்கூடியவர்கள், உலகத்தை மாற்றக்கூடியவர்கள். அதனால உங்களுக்கு வந்து சில கல்லெல்லாம் வந்து விழும், அது வைரக்கல்லு தான் வந்து விழும். உங்களை வந்து யாரும் இந்த கூழாங்கல்ல அடிக்க முடியாது, வைரக்கல்லு தான் அடிப்பாங்க. பரவாயில்ல, நம்ம என்னைக்கு குட்டுப்பட்டாலும் மோதக்க இது மாதிரி நம்ம பெரிய ஆள் தான். அதனால என்னைக்குமே உங்களுக்கு கீழே ஒளி வெள்ளம் அதிகமாக இருக்கும், ஒளி சுடர் அதிகமாக இருக்கும். அதனால நான் இப்பதான் பார்த்தேன், புரட்சி தலைவரே பிறந்திருக்கார். வாழ்த்துக்கள். 8 17 26 பிறந்த சகோதர சகோதரிகளே வாழ்த்துக்கள். ஒரு குறையும் வராது. இனி வர காலம் நல்லா இருக்கும். எல்லாத்துலயும் செழிப்பா இருப்பீங்க, திருப்தியா இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல நான் விதைக்கிற விதை நல்ல விதை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கிங்க.
அதை பத்திலாம் எவன் கமெண்ட் சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது. என் விதையை நான் மாத்திக்க மாட்டேன். நான் விதைச்ச விதையும் நல்ல விதை, விதைக்கிற விதையும் நல்ல விதை. என் ரூட்டு இதுதான் அப்படின்னு மட்டும் நீங்க முடிவெடுங்க. 8, 17, 26 பிறந்தவர்களே, என்னைக்கும் நீங்க தான் ராஜா. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நாளைய தினம் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம்.